ஹலோ காய்ஸ், எல்லாருக்குமே ஒரு பிக் பிக் அப்டேட்டுங்க. சிஎஸ்கே மேனேஜ்மெண்ட்கிட்டேருந்து இப்படி ஒரு அப்டேட்டு தாங்க நம்ம எதிர்பார்த்தோம். ஸோ ஸ்குவாட் எப்படி இருக்க போகுது, யார் ரிலீஸ் பண்ண போகிறாங்க, ரிட்டர்ன் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டுருக்கிற டைமில் ஸோ ஒரு முக்கியமான விஷயத்தை வந்து சிஎஸ்கே மேனேஜ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த விஷயம் ரசிகர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சர்ப்ரைஸான விஷயம் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். என்ன அப்படி நடந்திருக்கு, ஸோ என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, சிஎஸ்கே ஒரு முக்கியமான வீரரை வந்து எடுக்கலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த முக்கியமான வீரர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தமிழக வீரரை வந்து சூஸ் பண்ணியிருக்காங்க. அதுதாங்க எங்கள் மிகப்பெரிய ஒரு டர்னிங் பாயிண்ட்டாக இருக்குது. ஸோ இவர் பார்த்தீங்கன்னா குஜராத் டைட்டன்ஸ் லிஸ்ட்டில் இருக்காங்க. ஸோ இப்போ வந்து சிஎஸ்கே அவரை எடுக்கிற பிளான்லாம் இருக்காங்க. அதே மாதிரி குஜராத் டைட்டன்ஸுமே அஃபிஷியலாக வந்து இவர் நமக்கு வேணாம்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணிட்டாங்க. ஸோ அவர் மூலிமா வந்து எந்த ஒரு டிமாண்டுமே சிஎஸ்கே கிட்ட குஜராத் டைட்டன்ஸ் அணி வைக்க போகிறதில்லன்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. ஸோ இதனால் சிஎஸ்கே அணிக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பிளேயர் வந்து யங் பிளேயர் வந்து ஒரு டேலண்டான பிளேயர் வந்து நம்ம சிஎஸ்கே அணிக்கு வர்றது ஒரு மிகப்பெரிய ஒரு சர்ப்ரைஸாக இருக்குங்க. ஸோ இப்படியாப்பட்ட ஒரு குவாலிட்டியான பிளேயரை தான் நம்ம எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ஸோ பட் வந்து தமிழக பிளேயரே நம்ம டீமுக்கு வர்றது அது ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான விஷயம். ஸோ இப்போ அந்த ஒரு அப்டேட் தான் நடந்துகிட்ருக்கு. ஸோ யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வாஷிங்டன் சுந்தரா தான் சிஎஸ்கே மேனேஜ்மெண்ட் எடுக்கலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்காங்க. நூறு சதவீதம் இது அஃபிஷியலான ஒரு விஷயம் அப்படின்றதுனால கண்டிப்பாக அவர் வந்து சிஎஸ்கேனுக்கே வர போகிறார் அப்படின்ற மாதிரி நமக்கு தகவல் கிடைச்சிருக்குங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ரவிச்சந்திரன் அஸ்வின் வந்து சிஎஸ்கே டீம்லேருந்து வெளியே போயிட்டார். ஸோ அவருக்கு ரீப்ளேஸ்மெண்ட் பிளேயராக தான் இந்த வாஷிங்டன் சுந்தரை வந்து உள்ள எடுத்துகிட்டு வரணும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்காங்க. பேட்டிங் எபிலிட்டி இருக்கும், நல்ல ஒரு ஆஃப் ஸ்பின்னருங்க. ஸோ பவர் பிளேலும் போடக்கூடிய திறமை இவர்கிட்ட இருக்குது. ஸோ கண்டிப்பாக தலை தோனி அவர்கிட்ட இவர் வந்தார்னா கண்டிப்பாக இவரை எப்படி யூஸ் பண்ணணுமோ அப்படி யூஸ் பண்ணி இவருக்குள்ளே இருக்கிற டேலண்ட்டை கண்டிப்பாக வெளியே கொண்டு வராரு. மேபி அவரை வந்து பேட்டிங் பொசிஷனை கூட மாற்றி ஆட வைக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ ஒரு லெஃப்ட் ஹேண்ட் பேட்ஸ்மேன்றதுனால, யங் பிளேயர்ன்றதுனால மேபி ஓப்பனிங் கூட எடுத்துகிட்டு போகிறதுக்கான நிறைய வாய்ப்புகளை வந்து கண்டிப்பாக அவர் தருவாருங்க. சிஎஸ்கே அவருக்கு வந்தார்னா அவருக்கு பயங்கரமான ஒரு வாய்ப்பு வந்து கண்டிப்பாக கொட்டி கிடக்குது அப்படின்னு கூட நான் சொல்லலாம். சிஎஸ்கே இதுக்கு என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றது நம்ம பார்ப்போம். ஸோ இது வந்து ட்ரேடு மூலிமா நடக்க போகுதா இந்த ஆப்ஷன் அப்படின்ற மாதிரியும் கேள்விகள் போயிட்டுருக்கு. ஸோ ட்ரேடு மூலிமா அப்படி அனுப்புறதா இருந்தால் ஏதாச்சும் டிமாண்ட் வைக்க போகிறாங்களா அப்படின்ற மாதிரியும் போயிட்டுருக்கு. பட் அந்த டிமாண்டெல்லாம் எதுவுமே இல்லைங்க. ஸோ டேரெக்டாக வந்து மூணு புள்ளி ரெண்டு கோடி ரூபாய்க்கு ட்ரேடு மூலிமா வந்து சிஎஸ்கே நீங்கள் எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு குஜராத் டைட்டன்ஸ் வச்சுருக்காங்க. ஸோ இதனால் எங்களுக்கு இந்த பிளேயரை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து எந்த ஒரு ஆப்ஷனுமே வைக்காததுனால சிஎஸ்கேனிக்கு இது ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல ப ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ சிஎஸ்கே மேனேஜ்மெண்ட் இதுக்கு என்ன பண்ண போகிறாங்க, எந்த மாதிரியான பிளானை வைக்க போகிறாங்க, ஸோ வாஷிங்டன் சுந்தர் வந்து உள்ளே வந்தால் நல்லா இருக்கும் அப்படின்றது மாதிரியும் ஒரு பக்கம் போயிட்டுருக்குங்க. ஸோ எப்படியும் சிஎஸ்கே வந்து வாஷிங்டன் சுந்தர் மேலே ஒரு கண் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக வந்து அவரை ரிலீஸ் பண்ணாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து சிஎஸ்கே வந்து ஆக்ஷனில் வந்து எடுக்கிறதுக்கான சான்சஸும் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி ட்ரேடு மூலிமா வந்துட்டார் அப்படின்னா நம்ம ஆக்ஷனில் வந்து சண்டை போடணும் அப்படின்ற ஒரு அவசியமும் நமக்கு கிடையாதுங்க. ஸோ ஈஸியாக அவர் வந்து எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். ஸோ நல்ல ஒரு பேக்பன் ஓப்பனர், ஸோ நல்லா வந்து பேட்டிங் எபிலிட்டி இருக்குது. ஸோ நல்ல பவுலிங் ஆஃப் ஸ்பின் நியூவில் பவுலர்லேயும் போடக்கூடிய ஒரு திறமை இவர்கிட்ட இருக்குன்றதுனால கண்டிப்பாக ஒரு நல்ல சான்ஸ் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ என்ன பண்ண போகிறாங்க சிஎஸ்கே மேனேஜ்மெண்ட், என்ன மாதிரியான ஒரு பிளானோட வர போகிறாங்க? வாஷிங்டன் சுந்தரை வந்து எடுப்பாங்களா, இல்லை ட்ரேடு முடியுமா அவங்க வந்து உள்ளே எடுத்துகிட்டு வர போகிறாங்களா, அப்படி இல்லாமல் அவரை வந்து ஆக்ஷனில் எடுக்கிறதுக்கான பிளானில் இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்களை வந்து இப்போ போயிட்டுருக்குங்க. ஸோ இப்போது வைரலாக போயிட்டுருக்க விஷயமே நம்ம வாஷிங்டன் சுந்தரை உள்ளே எடுத்துகிட்டு வரலாம் அப்படின்ற ஒரு பிளான் வந்து இருக்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு. ஸோ அந்த ஒரு பிளானில் இருக்கிறதுனால தான் இப்போ எல்லாருமே அஃபிஷியலாக வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. ஸோ இன்னும் என்னென்ன பிளான் இருக்குது, ஸோ இன்னும் யார் யாருக்கு வந்து சிஎஸ்கே டார்கெட் பண்ண போகிறாங்க, இன்னும் எந்தெந்த மாதிரியான பிளேயர்ஸை வந்து சிஎஸ்கே அணி மைண்டில் வச்சுருக்காங்க அப்படின்றதையும் நம்ம கண்டிப்பாக அடுத்தடுத்த அப்டேட்டில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ சிஎஸ்கே அணிக்கே ஒரு முக்கிய பிளேயர் வந்து வர்றதுனால சிஎஸ்கேவுடைய அந்த ஸ்ட்ரென்த் எப்படி இருக்க போகுது, பிளேயிங் லெவன் எப்படி இருக்க போகுது, எந்த மாதிரியான மாற்றங்கள் வந்து அணிக்குள்ளே வந்து நடக்க போகுது, ஸோ எதில் வந்து அதிகமாக சிஎஸ்கே அணி வந்து ஸ்ட்ராங்காக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து கம்ப்ளீட்டாக டோட்டலாக வந்து நம்ம டீமில் வந்து மாறப்போகுதுங்க. ஸோ இந்த ஒரு விஷயம் சிஎஸ்கே அணிக்கு ரொம்ப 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 ஒரு முக்கியமான விஷயமா இருக்க போகுது. ஸோ என்ன பிளானோட வர போகிறாங்க அப்படின்ட்டு நம்ம கண்டிப்பாக பார்க்க போகிறோம். ஸோ சிஎஸ்கே அணி நம்ம வாஷிங்டன் சுந்தரை வந்து எடுக்கிற மாதிரி இருந்தால் எவ்வளோ பட்ஜெட் வந்து அவருக்கு ஒதுக்குனா நல்லாயிருக்கும், எந்த பட்ஜெட் அவரை வந்து சிஎஸ்கே வந்து எடுத்துகிட்டு வந்து நல்லாயிருக்கும் அப்படின்றத பற்றி உங்களோட கருத்துக்கள் சொல்லுங்கள். ஸோ அதே மாதிரி அவரை வந்து டீமுக்குள்ளே எடுத்துகிட்டு வந்து நல்லாயிருக்குமா, ஸோ அதே மாதிரி ஒர்த்தான பிளேயராக இருப்பாரா சிஎஸ்கே அணிக்கு அப்படின்றதையும் உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த ஒரு சூப்பரான ஒரு அப்டேட் வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் ஸோ ஐபிஎல் ஒரு பக்கம் இந்த பிளேயர் எடுக்கலாம் அந்த பிளேயர் எடுக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் தீவிரமாக போயிட்டு இருந்தாலுமே இன்னொரு பக்கம் நம்ம இந்தியன் டீம் வந்து இருக்கிறதுன்றதை நம்ம மறந்துடக்கூடாதுங்க. ஸோ அடுத்து பார்த்திங்கன்னா இந்தியா வர்சஸ் ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான இரண்டாவது ஒரு நாள் போட்டி இன்றைக்கி வந்து நடக்க போகுதுங்க. ஸோ ஓல் இதை ஸோ இந்த போட்டி ரொம்ப ரொம்ப முக்கியமான போட்டியாக இருக்க போகுதுங்க. ஏன்னா கிட்டத்தட்ட இந்த கிரவுண்டில் அல்லி அடிலைட் கிரவுண்டில் இது வரைக்கும் பத்து ஆண்டுகளாக இந்திய அணி தோற்றதே இல்லை அப்படின்ற மாதிரி தான் ஒரு வரலாறு இருக்குது. ஸோ பதினோராவது ஆண்டுகளாக இந்த வரலாற்றை தாக்கு பிடிப்பாங்களா இந்தியா, தக்க வைப்பாங்களா அப்படின்றத நம்ம கண்டிப்பாக பார்த்தாகணும். ஏன் அப்படின்னா முதல் போட்டியிலே பார்த்திங்கன்னா இந்தியா எந்த அளவுக்கு சொதப்பினாங்க, ஸோ எந்த அளவுக்கு ஒரு தோல்வியை சந்தித்தாங்க அப்படின்றது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். ஸோ ஓடிஐ ஃபார்மேட்டை பொறுத்த வரைக்கும் சாம்பியன்ஸ் ட்ரோஃபி அடிச்சிருக்காங்க. ஸோ நல்ல ஃபார்மில் இருந்தாங்க. அது அடித்ததுக்கப்புறம் நடக்கக்கூடிய முதல் போட்டி அப்படின்னு கூட நினைக்கிறேன். ஸோ இந்த போட்டி அவங்களுடைய இதை மாற்றிருக்குமா அப்படின்னு பார்த்தோம், கண்டிப்பாக மாறலை அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ இப்போ வந்து இன்றைக்கி நடக்கக்கூடிய இரண்டாவது ஒரு நாள் போட்டிக்கு இந்தியாவுடைய பிளேயிங் லெவன் எப்படி இருக்க போகுது அப்படின்றத நம்ம கண்டிப்பாக பார்த்தே ஆகணுங்க. ஸோ ரோஹித் சர்மா, சுப்மன் கில் ரெண்டு பேருமே வந்து கலக்கிட்டு இருக்காங்க. ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் கண்டிப்பாக ஃபெயிலியர்ன்றது இருக்கும், சக்ஸஸும் இருக்கும். ஸோ எல்லாமே இருக்கும். எல்லாத்தையுமே தாண்டி தான் நம்ம வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான இன்னிங்ஸ் ஆட முடியும். ஸோ இன்றைக்கி வந்து ஓப்பனிங்கே வந்து கம்பல்சரியாக ரோஹித் சர்மா, சுப்மன் கில் தான் ஆட போகிறாங்க. அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஸோ கண்டிப்பாக இன்றைக்கி ஒரு கலக்கு கலக்க போகிறாருங்க ரோஹித் சர்மா. ஸோ விராட் கோலிக்கும் முன்ன மேட்ச் வந்து ஃபெயிலியர் ஆகிடுச்சு. ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்து ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு ரெஸ்ட்டுக்கு அப்புறம் மீண்டும் வந்து ஓடி அணியில் இடம் பிடிச்சாங்க ரெண்டு பேருமே. ஸோ நல்லா எதிர்பார்ப்பு இருந்துச்சு. பட் வந்து அந்த எதிர்பார்ப்பு வந்து ஃபெயிலியராக போயிடுச்சு. பட் இன்றைக்கி நடக்கக்கூடிய இரண்டாவது ஒரு நாள் போட்டியில் கண்டிப்பாக இந்தியாவுடைய ஆதிக்கம் கண்டிப்பாக இருக்க போகுதுங்க. ஸோ ஆஸ்திரேலியா அணியை வந்து கண்டிப்பாக துவம்சம் செய்ய போகிறாங்க. ஒரு முக்கியமான போட்டியாக இந்திய அணிக்கு இருக்க போகுது. ஸோ அதை எல்லாருமே அவரோட எதிர்பார்த்துட்ருக்காங்க. ஸோ சுப்மன் கில்லுக்கு அடுத்து ஸோ விராட் கோலி ஆட போகிறாருங்க. ஸோ அடுத்து பார்த்திங்கன்னா முக்கியமான ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் பிளேயர் நம்ம ஸ்ரேயஸ் ஐயருங்க. ஸோ அவர்கிட்ட இருந்தும் ஒரு மிகப்பெரிய நாக் தான் நம்ம எதிர்பார்த்தோம். பட் அங்கேயும் வந்து ஃபெயிலியர் ஆகிருக்கு. ஸோ இதுக்கான மாற்றங்கள் கண்டிப்பாக இருப்போ இருக்க போகுதுங்க. ஸோ அதே மாதிரி நம்ம கேஎல் ராகுல், கிளாசிக் ராகுல் ஏன் அவருடைய பொசிஷனை வந்து மாற்றிட்டு இருக்காங்க அப்படின்றத தெரியலிங்க. ஸோ ஏன் அக்சர் பட்டேல் அந்த இடத்துல ஆட வைக்கிறாங்க அப்படின்றது ஒன்றும் புரியல. ஸோ கண்டிப்பாக என்னை பொறுத்த வரைக்கும் அந்த இடத்துல வந்து வாஷிங்டன் சுந்தருக்கு ஒரு வாய்ப்பை வந்து முன்னாடி ஆட வைக்கிறதுக்கான சான்ஸு கொடுத்தா கண்டிப்பாக செம்மையாக இருக்குங்க. ஸோ அக்சர் பட்டேலை பின்னாடி ஆட வச்சிருக்கலாம். ஸோ அதே மாதிரி கேஎல் ராகுலை வந்து ஏன் வந்து பின்னாடி தள்ளிட்டே போயிருக்காங்க அப்படின்றது ஒன்றும் புரியல. அவருடைய பொசிஷனில் வந்து சூப்பராக ஆடி இருக்கார் அப்படின்போது ஏன் அவரை வந்து பின்னாடி தள்ளி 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 எடுத்துகிட்டு போய் அவருக்கான வாய்ப்பை வந்து கம்மி பண்ணுறாங்க அப்படின்றது ஒன்றுமே புரியல. கண்டிப்பாக முதல் போட்டியில் அவருடைய பங்களிப்பு ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருந்துச்சுங்க. கண்டிப்பாக அவருக்கான வாய்ப்பு நிறைய இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அவரும் ஸ்கோர் பண்ணுறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஸோ இதுக்கு வந்து காரணமே இந்த லைனை இப்போ எடுத்துகிட்டு வரதுக்கான காரணமே வந்து கௌதம் கம்பீர் தாங்க. ஸோ திடீர்னு சடனாக வந்து அவர் வந்ததுக்கப்புறம் தான் அக்சர் பட்டேலுக்கு ப்ரியாரிட்டி கொடுத்து அவரை முன்னாடி ஆட வைக்கிறாங்க. ஸோ இந்த விஷயத்தில் வந்து விஷயத்தில் கண்டிப்பாக நம்ம இந்தியன் டீம் ஒரு ஏதோ பிளானில் இருக்காங்க அப்படின்றது நமக்கு கிளியராக தெரியுது. பட் இந்த பிளான் எந்த அளவுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக எல்லா கேமும் ஆகும் அப்படின்ட்டு சொல்ல முடியாது. ஏதாச்சும் ஒரு கேம் கண்டிப்பாக வந்து கிளிக் ஆகுமே தவிர எல்லா போட்டிகளுமே இந்த பிளான் கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகாதுங்க. ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம கேஎல் ராகுலே வந்து பயன்படுத்தி அவரை எடுத்துகிட்டு போனால் ரொம்ப ரொம்ப பெட்டரான ஒரு சாய்ஸாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே நினச்சிட்டு இருக்காங்க. ஸோ கேஎல் ராகுல் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வாஷிங்டன் சுந்தர் இருக்கார், நிதிஷ்குமார் ரெட்டி இருக்காருங்க. ஸோ செம்மையான ரெண்டு பேர் குவாலிட்டியான ஒரு ஆல்ரவுண்டர்னு கூட சொல்லலாம். ஸோ நிதிஷ்குமார் ரெட்டி மீடியம் பெஸ்ட் போட்டுட்ருக்காரு, வாஷிங்டன் சுந்தர் ஆப்ஷன் போடுறாரு. ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அதே மாதிரி ஹர்ஷ்தீப் சிங் இருக்க போகிறாரு, ஹர்ஷித் ராணா இருக்க போகிறாரு, முகமது சிராஜ் இருக்க போகிறாருங்க. ஸோ இந்த ஸ்குவாட் தாங்க சேம் ஸ்குவாடு. ஸோ இதில் எந்த மாற்றமும் இல்லை. ஸோ மேபி குல்தீப் யாதவ் வரத்துக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ என்ன பண்ண போகிறாங்க, ஸோ குல்தீப் யாதவ் வருவாரா இல்லையா அப்படின்றத நம்ம கண்டிப்பாக நம்ம பார்ப்போம். ஸோ இந்த ஸ்குவாடில் யாராச்சும் சேஞ்சஸ் யாராச்சும் உள்ளே வந்து நல்லாயிருக்கும் அப்படின்றத பற்றி உங்களுக்கு கருத்தை மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள்.